வணக்கம், நான் Lihitharan. இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இந்த வீடியோ நிறைய பேருக்கு, தமிழர்களுக்கு, இலங்கையில் இருக்கிற தமிழர்களுக்கு சென்றடையணும். இதில் வந்து சொல்லப்படுற விஷயத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால், செம்மணி சிந்துபாத்தி இந்த இடம் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பரவலாக இப்போ வந்து நம்ம பேசி கொண்டிருக்கிற ஒரு விஷயம். செம்மணியில் வந்து ஏகப்பட்ட 100க்கும் மேற்பட்ட எண்பு தொகுதிகள் இதுவரைக்குமே தோண்டி எடுக்கப்பட்டிருக்குது. இதுல வந்து நிறைய உடைமைகளும் வந்து கண்டெடுக்கப்பட்டிருந்தது. ஸோ இந்த ஒரு விஷயத்தை மையமாக கொண்டு எதிர்வருகின்ற 8ஆம் மாதம் 5ஆம் தேதி மதியம் 1:30க்கு இது வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கிற நீதிவானால இந்த ஒரு விஷயம் வந்து அப்ரூவ் பண்ணப்பட்டிருக்குது. ஸோ இது வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் கூட மென்ஷன் பண்ணி கதைச்ச ஒரு விஷயம். ஸோ இந்த தினத்துல ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி மதியம் 1:30க்கு இந்த சிந்துபாத்தி மயானத்துல அல்லது வந்து இந்த செம்மணியில தோண்டி எடுக்கப்பட்ட எண்பு தொகுதிகளோட கண்டெடுக்கப்பட்ட பொருட்கள், உடைமைகளை வந்து காட்சிப்படுத்த போறாங்க. இந்த காட்சிப்படுத்துற டைம்ல இந்த செம்மணியில தங்களுடைய உறவினர்கள், உறவுகள் யாராச்சும் கொல்லப்பட்டிருக்கலாம், அவங்களும் இந்த செம்மணியில வந்து கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கலாம்னு சொல்லி நினைக்கிறவங்க, ரொம்ப சோகமான ஒரு விஷயம்தான். அதாவது நம்ம காணாம ஆக்கப்பட்டோர் என்று இதுவரைக்கும் தேடும்போது எங்கேயாச்சும் ஒரு மூலையில உயிரோட இருந்துட மாட்டாங்களான்ற ஒரு ஏக்கம் எல்லாருக்கும் இருக்கும். ஆனா இந்த ஒரு விஷயம் எதை மையப்படுத்துறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த எண்பு தொகுதிகளில் கண்டெடுக்கப்பட்ட இந்த பொருட்கள் இருக்கு இல்லையா, ஸோ இதை வந்து உறவினர்கள் யாராச்சும் இது வந்து எங்கட அப்பாட, எங்கட அம்மாட அல்லது எங்கட தம்பிட, தங்கையிட, அக்காட என்று யாராச்சும் வந்து உறுதிப்படுத்தும் போது இந்த எண்பு தொகுதிகளை கொண்டு கன்ஃபார்ம் பண்ண முடியும், இது யாருடையது, யாரை வந்து கொலை செய்து இங்கே புதைச்சிருக்கிறாங்க என்று இந்த விஷயம் வந்து கண்டறியப்பட்டுச்சு என்று சொன்னால், இனப்படுகொலைக்கான சர்வதேச ரீதியில நம்ம ஒரு விஷயத்தை கொண்டு போகும்போது இன்னும் கொஞ்சம் வலு சேர்க்கும். ஸோ இதற்காகத்தான் முதல் கட்டமாக இதுவரைக்கும் தோண்டி எடுக்கப்பட்ட இந்த செம்மணியில வந்து தோண்டி எடுக்கப்பட்ட எண்பு தொகுதிகளோட கண்டெடுக்கப்பட்ட பொருட்களை வந்து காட்சிப்படுத்த போறாங்க. ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி 1:30, மதியம் 1:30ல இருந்து காட்சிப்படுத்த போறாங்க இந்த செம்மணி இந்து மயானத்துல. ஸோ இதை வந்து நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி இந்த செம்மணியில வந்து காணாமாக்கப்பட்டோர் அல்லது வந்து எங்களோட உறவினர்கள் யாராச்சும் இங்கு கொல்லப்பட்டிருக்கலாமென்று நினைக்கிறவங்க கொஞ்சம் அந்த இடத்துக்கு போனீங்கன்னு சொன்னால் உங்களுடைய யாராச்சும் உறவினர்களை அடையாளம் காட்டும் போது இன்னும் கொஞ்சம் வலு சேர்க்க முடியும் என்று அவர் சொல்லியிருக்கிறாரு. நான் இது சொல்லும்போது நான் சொல்ற விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம இது வரைக்கும் காணல என்று தேடிக்கொண்டிருக்கிற ஒரு நபர் வந்து இறந்துட்டாரு, இப்படி ஒரு சிக்கலான சுச்சுவேஷனில் அல்லது வந்து இந்த செம்மணியில எண்பு தொகுதிகளுக்குள்ள ஏகப்பட்ட எண்புகளுக்கு மத்தியில் நம்மளோட உறவினரால் வந்து தோண்டி எடுக்கப்பட்டிருக்கிறாரு, எங்களோட அக்கா தோண்டி எடுக்கப்பட்டிருக்காங்க, அண்ணா தோண்டி எடுக்கப்படுறாரு. ஸோ இந்த விஷயமெல்லாம் நம்ம கேட்கும்போது ரொம்ப பெரிய ஒரு மன உளைச்சலை வந்து ஏற்படுத்தும், ரொம்ப பெரிய ஒரு சோகத்தை வந்து ஏற்படுத்தும். இதுல அவங்களோட உடைமைகளை கண்டறிஞ்சு நம்ம சொல்ல போறோம் அல்லது வந்து அதை கண்டதுக்கு பிறகு உண்மையில் நம்மளோட உறவினர் தான் இப்படி இறந்திருக்கிறார், கொல்லப்பட்டிருக்கிறார், இறந்திருக்கிறார்னு சொல்ல முடியாது இல்லையா? ஸோ கொலை செய்யப்பட்டு இங்கே புதைக்கப்பட்டிருக்காருன்னு அந்த ஒரு விஷயம் வந்து கேட்கும் போதும் இன்னும் ரொம்ப மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தும். ஆனால் இதுல இருக்கிற உண்மைத்தன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த விஷயம் முடிஞ்சது, அதுக்கு பிறகு இப்ப தோண்டி எடுக்கப்படுகின்ற இவங்களுக்குரிய நீதியை சரி நம்ம வாங்கி எடுக்கிறதுக்கு அந்த உடல்கள் வந்து யாருடையது என்றது வந்து கன்ஃபார்ம் பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. ஸோ அந்த ஒரு நோக்கத்தில மத்தியில தான் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்படுது. நிறைய மக்கள் காணாமாக்கப்பட்டோர், செம்மணியில வந்து கொலை செய்யப்பட்டிருக்கலான்னு நினைக்கிறவங்க, உங்களோட உறவினர்கள் நிறைய பேருக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. மறக்காம வருகின்ற, அதாவது இந்த 8ஆம் மாதம் 5ஆம் திகதி மதியம் 1:30 மணியிலிருந்து சிந்துபாத்தி இந்த மயானத்துல இவங்களோட உடைமைகள் இது வரைக்கும் தோண்டி எடுக்கப்பட்டவங்களோட அந்த எண்பு தொகுதிகளோட தோண்டி எடுக்கப்பட்ட உடைமைகள் எல்லாம் வந்து காட்சிப்படுத்த போறாங்க. ஸோ உங்களுடைய உறவினர்கள் யாராச்சும் இருந்தாங்கன்னு சொன்னால் அதை உறுதிப்படுத்தும் பட்சத்துல இன்னும் வந்து இந்த விசாரணைகளை வலுவான, இந்த விசாரணை இன்னும் கொஞ்சம் வலுவாக்க முடியும் என்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இது வந்து நிறைய பேருக்கு இந்த விஷயம் வந்து தெரியணும். ஸோ நிறைய பேருக்கு இதை தெரியப்படுத்துங்க, ஷேர் பண்ணுங்க. சொல்ல முடிஞ்சா நீங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு இப்படி ஒரு விஷயம் இருக்குதுன்னு சொல்லுங்க. நான் அந்த லெட்டர் கூட இதில், அதாவது நீதிவான் யாழ்ப்பாணம் நீதிவான் நீதிமன்றத்தால் கொடுக்கப்பட்ட அந்த லெட்டரை கூட நான் இதில் காட்சிப்படுத்துறேன். மறக்காம இந்த விஷயத்தையும் ஷேர் பண்ணுங்க. ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் நான் இந்த வீடியோவை மேக் பண்ணிக்கிறேன். இது சம்மந்தப்பட்ட மேலதிகமான அப்டேட் ஏதாச்சும் தேவைன்னு சொன்னால் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. நான் அதை கூட நான் அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். நன்றி.